என்னுடைய பெயர் வந்து சகல கலாவல்லி. திருவண்ணாமலை மாவட்டம் போலூர்லேருந்து வந்திருக்கிறேன். என்னுடைய வாழ்க்கை வந்து மனவளக்கலைக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா ரொம்ப துன்பம் நிறைந்ததாக இருந்துச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா காதல் திருமணம் தான். அதனால் பல உறவினர்களுடைய பகையை வந்து நான் சம்பாதிக்க வேண்டியதாக இருந்துச்சு. கடைசியில் ஒரு நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கையாக அமைஞ்சு போச்சு. சரி, எங்கடா நிம்மதி நமக்கு இருக்குது, நம்ம இந்த மாதிரி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு எத்தனையோ கோயில்களுக்கும் நான் போயிருக்கிறேன். ஏன்னா பொருளாதாரத்தில் மேம்பட்டவங்க கூட பார்த்தீங்கன்னா நிம்மதியை தேடி தான் கோயில்களுக்கெல்லாம் வராங்க. அப்போ கூட அவங்களுக்கு நிம்மதி கிடைக்குதா அப்படின்னு பார்த்தா அது தெரியல. ஆனால் எனக்கு வந்து ஒரு ஆன்மீக தேடல் இருந்துகிட்டே இருந்துச்சு. அமைதியை தேடி நான் போயிட்டே இருந்தேன். அந்த நேரத்தில் தான் எனக்கு வந்து மனவளக்கலை வந்து எனக்கு ஒரு வரப்பிரசாதமாக அமைஞ்சிச்சு. எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த மாதிரி வந்த உடனே அப்போ தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன், ஓஹோ, நம்ம உடம்ப வந்து நம்ம வந்து இவ்வளோ மோசமாக நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் நம்ம உடம்புன்றது எவ்வளோ ஒரு பொக்கிஷமாக நமக்கு வந்து கடவுள் கொடுத்துருக்கிறாரு. இதை நம்ம வந்து சரியாக வச்சுக்கணும் அப்படின்னா இந்த மனவளக்கலையில் நமக்கு கொடுக்குற இந்த எளிய முறை உடற்பயிற்சியை வந்து நம்ம சரியாக செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு 2007 வந்து நான் இதில் ஜாயின் பண்ணேன். அதிலிருந்தே இது வரைக்குமே நான் விடாமல், ஒரு நாள் விடாமல் நான் வந்து மனவளக்கலை பயிற்சிகளை வந்து நான் சரியாக செய்துக்கிட்டு வரேன். இதனால் என்னோடய உடல் வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மனசு வந்து ரொம்ப நிம்மதியாக இருக்குது. எதையுமே வந்து இதுவும் கடந்து போகும் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்க வளமுடன் சொல்லிட்டு எல்லாத்தையும் கடந்து போய்கிட்டே இருக்கிறேன் நான். இப்போ வந்து நான் ரொம்ப நிம்மதியாக இருக்கிறேன். என்னுடைய வாழ்க்கை வந்து சிறப்பாக அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி பொருளாதாரத்துலையும் நான் மேம்பட்டு இருக்கிறேன். எனக்கு எந்த ஒரு கவலையும் இல்லை. எனக்கு மகரிஷி இருக்கிறாரு. எதுவாக இருந்தாலும் என் கூட வந்து அவர் எப்பயுமே நிற்பார் அப்படின்ற எண்ணம் வந்து எனக்கு எப்போதுமே இருக்குது.